தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் வெயிலின் தாக்கம் குறையவும் தண்ணீர் பஞ்சம் இல்லாதபடிக்கு நம்மளுடைய தேசம் காக்கப்படும்படியாக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்நாட்களிலே வெயிலின் தாக்கமானது அதிகரித்து கொண்டே போகிறதை நாம் பார்க்கிறோம். அதனால் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து சிறு பிள்ளைகள், முதியவர்கள், வியாதிஸ்தர்களை தேவன் கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்ளும்படியாகவும், வெயில் பகுதியிலே வேலை பார்க்கிறவர்களை கர்த்தர் தம்முடைய செட்டைகளின் மறைவிலே மூடி மறைத்து கொள்ளும்படியாகவும் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, ஏற்ற நேரத்திலே நல்ல மழை பெய்யவும் தண்ணீர் வளங்கள் நிறைந்து காணப்படவும் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எந்த விதத்திலும் தண்ணீர் பற்றாக்குறையானது நம்முடைய தேசத்திலே வந்து விடாதபடிக்கு, பாமர மக்கள் பாதிக்கப்படாதபடிக்கு காக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க தேசத்துல வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கிருபையாய் இறங்குங்க, எங்க தேசத்தின் மீது மனம் இறங்குங்க, மேக ஸ்தம்பத்தை கட்டளையிடுங்க, ஏற்ற நேரத்துல மழையை நீங்க கட்டளையிடுங்க ஆண்டவரே. இது இந்த தாக்கத்தினால வியாதிஸ்தர்களோ சிறு பிள்ளைகளோ பாதிக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே, அப்பா முதியவர்கள் பாதிக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே, வெயில்ல இருந்து வேலை பார்க்கிற ஒவ்வொருவரும் பாதிக்கப்படாதபடிக்கு, கட்டட வேலை பார்க்கிறவர்கள், கல் வேலை பார்க்கிறவர்கள் ஆண்டவரே அப்பா வெயிலின் தாக்கத்திலே இருக்கிறவர்களுக்காக பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பாதுகாப்பு அவர்களை சூழ நின்று பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் மேக ஸ்தம்பத்தை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். எந்த விதத்திலும் பாமர மக்கள் பாதிக்கப்படக்கூடாது சுவாமி. கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு அரணாய் இருங்க சுவாமி. ஆண்டவரே, ஏற்ற நேரத்துல மழை பெய்யட்டும், நீர்வளம் நிறைந்ததாய் காணப்படட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மக்கள் ஆண்டவரே இந்த வெயிலின் தாக்கத்தினாலே பாதிக்கப்படாதபடிக்கும் தண்ணீர் பற்றாக்குறை வந்து விடாதபடிக்கும் கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்க தேசத்துக்கு மீது நீர் மனம் இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய பாவங்களை கர்த்தர் மன்னித்து எங்க தேசத்துக்கு சேமத்தை அருளி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.